கதை தலைப்பு Gandhi Thatha மற்றும் NehruMama, ஒரு நட்பு கதை. ஒரு நேரத்தில் இந்தியா என்ற நாட்டை ஆங்கிலேயர்கள் ஆட்சி செய்து கொண்டிருந்தார்கள். அந்த நேரத்தில் மக்கள் சுதந்திரமாக வாழ வேண்டும் என்று எண்ணிய இருவரும் இருந்தார்கள். ஒருவர் மகாத்மா காந்தி, மற்றவர் பண்டிட் ஜவஹர்லால் Nehru. Gandhi Thatha எப்போதும் எளிமையாக வேஷம் போட்டுக்கொண்டு கோதுமைச் சட்டி, கை யந்திரம் கொண்டு சுதேசி பொருட்களை பயன்படுத்த சொல்வார். அவர் சொல்லும் வழி, அமைதியாக போராடுவோம். NehruMama புத்திசாலி. அவருக்கு புத்தகங்கள் பிடிக்கும். அவர், நாம் அறிவியலை வளர்க்க வேண்டும், பள்ளிகள் கட்ட வேண்டும் என்று சொல்வார். ஒரு நாள் இருவரும் சந்தித்த போது சிறிய வாதம் நடந்தது. NehruMama, இந்தியாவை சிறந்த நாடாக மாற்ற அறிவியல் முக்கியம். Gandhi Thatha, அது சரி, ஆனால் நம் பாரம்பரியத்தையும் மரபுகளையும் மறக்கக்கூடாது. சிறிது நேரம் அமைதியாக இருந்த பிறகு Gandhi Thatha சொன்னார், நம் நோக்கம் ஒன்று, மக்கள் நலன். நாம் இருவரும் அதற்காகவே உழைக்கிறோம். நட்பில் வாதம் வந்தாலும் மரியாதையை மறக்கக்கூடாது. NehruMama சிரித்தார். உண்மைதான் தாத்தா, உங்கள் நட்பால்தான் நான் இன்னும் நல்லவனாக இருக்க முயல்கிறேன். அந்த நாள் முதல் இருவரும் நல்ல நண்பர்களாகவே இருந்தனர். ஒருவரின் எண்ணம் வேறாக இருந்தாலும் நாட்டுக்காக அவர்கள் ஒன்றாக செயல்பட்டார்கள். கதையின் மொரல் நெறி: நட்பு என்பது ஒரே மாதிரியான சிந்தனை இல்லை. நட்பு என்பது ஒருவரை ஒருவன் புரிந்து கொண்டு மரியாதை செலுத்தி நல்லதற்காக சேர்ந்து செயல்படுவதில் உள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே.